டேய் என்னாச்சு? துற ஏ துற கேட்குறதுக்கு அதில் உள்ளதே உனக்கு என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க? ஒன்றும் இல்லை. என்ன நான் கூப்பிட்டதுக்கு என்னன்னு கேட்கலாம், அவனும் ரெண்டு தடவை கூப்பிட்டான். அமைதியாக இருந்தா என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லை, சொல்லு. என்னடா என்னாச்சு, என்ன யோசிச்சுட்டு இருந்த? போய் ஏதோ அர்ஜென்ட் ஃபைலாக அதை சொல்லு, அதை முடிச்சு கொடுப்போம். வேலையை பற்றி யோசிக்கல, அது கொஞ்சம் இருக்கு, நான் அதை முடிச்சுக்கிட்டேன். வீட்டில் போய் கொஞ்சம் முடிச்சுக்கிறேன். அப்புறம் என்னத்தை அப்படி யோசிச்சுட்டு இருந்த? சொல்லுடா என்னாச்சு? பிரியா கொண்டு போய் கொடுத்துட்டு போக போகுது ரெண்டு செயின். நான் அம்மாட்ட சத்தம் போட்டு வந்துருக்கேன்னா அம்மா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பிரியாட்ட. அதான் பிரியா போய் கொடுத்துருக்கேன். என்ன செயின் சொல்லணும்னு எனக்கு ஃபோன் அடிச்சிருப்பான். பிரியா கொண்டு கொடுத்தாளா? அதான் அன்னைக்கே கேட்காம கலத்தி கொடுத்துட்டாளா? அப்புறம் எதுக்கு நீ திருப்பி கொடுக்க சொன்னேன்? உனக்கு தேவையா? இப்போ என்னாச்சு? அப்படியெல்லாம் வச்சிருக்க சொல்ல வேண்டியதானே? நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், நீ தேவையில்லாமல் கோவப்படுத்துற, புரியுதா? நீயும் கோவப்படுற. அவள் எங்கே கொடுக்கன்னு சொன்னான்? இவ்விய தானே சண்டை போட்டு அவட்ட வாங்கிட்டு வந்திருக்க அசிங்கப்படுத்திட்டு. நீ சும்மா இருப்பாடா கொஞ்சம். அவள் இதை பற்றி பேசாதீங்கன்னு அவன் அன்னைக்கே சொல்லிட்டான்ட்ட, புரியுதா? நான் பேசானான்னு சொல்லியிருக்கால, அப்போ வேண்டாம்னு அர்த்தம். அப்புறம் நீ ஏன் பேசுனா அம்மாட்ட ஏன் அப்படி சத்தம் போட்டு இருந்த? அதுக்கு வான்ட்டே சொல்லி அனுப்பிட்டேன் எனக்கு வேண்டான்ட்டு. பிறகு என்னங்க உனக்கு திமிரு? நீ கொஞ்சம் சும்மா இருன்னு சொன்னேன், அமைதியா இரு. இதை நீ நந்தினிட்ட பேசினோடனே வீட்டில் வந்து சண்டை போட்டியா அம்மாட்ட? அதை இன்னைக்கு கொண்டு கொடுத்துருக்கா பிரியா? நந்தினி சொன்ன உடனே பிரியா வீட்டில் போய் நேராக ரெண்டு அறையை போட்டு இழுத்துட்டு வந்து நேராக நந்தினிட்ட கூட கூடுன்னு சொல்லி இழுத்துட்டு போயிருக்கலாம். அப்புறம் இவ வேற சொல்லிட்டா, சொன்ன உடனே செஞ்சா கூட வந்து கோவப்படுவா. அதுக்கு தான் நான் போகலை. ஏற்கனவே இவ ரெண்டு பேரும் போய் பேங்கில் போய் அவ்வளோ அசிங்கப்படுத்தி தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் அவள் வீட்டில் போய் நம்ம கை வைக்கிறது நல்லது இல்லைலாம், நம்மளே போய் அவ்வளோ அவள் வீட்டில் போய் அசிங்கப்படுத்தக்கூடாது. அதுக்கு தான் போகலை. தான் அம்மாட்ட நல்ல வாட்டு வாட்டுன்னு வாட்டிட்டு இருந்தேன். உடனே அம்மா கால் பண்ணி பிரியாட்ட சொல்லியிருப்பாங்க நான் திட்டினதை. பிரியா கால் பண்ணா நான் எடுக்கலை, திருப்பி பேசவே இல்லை. இன்ன வரைக்கும் நான் அவளுக்கு கால் பண்ணி பேசவே இல்லை. அதான் திருப்பி சொல்லியிருப்பான்னு நினைக்க மாட்டான். அம்மா உடனே சத்தம் போட்டு போவேன், அதை நான் போய் கொடுத்துருப்பா. சரி, நந்தினியா கால் பண்ணாரா? ஆமாம், நான் ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு உட்காந்துருந்தேன். கால் வந்தது புது நம்பர்லேருந்து. சரி இது யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டு எடுக்கலை. திருப்பி கால் வந்துச்சு, அட்டன் பண்ணிட்டேன், பேசவே இல்லைடா. யாரும் சின்ன பிள்ளைகளுக்கு நம்பர் மாற்றி அடிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு, ஒருவேளை இல்லைன்னா ரியலாக யாரும் திட்டு போயிருப்பாவ, வீட்டிலேருந்து அடிக்காம உங்களுக்கு யாரோ அப்படின்னு நினச்சி நான் அட்டன் பண்ணேன். மறுபடியும் பேசவே இல்லை. நான் கலாக்கா மகா நம்பராக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் சின்ன பிள்ளை சத்தமும் கிடையாது. ரியான்னு கூப்பிட்டா ரியா சத்தமும் கிடையாது. சரி அப்போ நான் ஃபோன் பேச மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வைக்கேன்னேன். அப்போ தான் ஃபோனை வைக்காதீங்கன்னா அப்போ தான் குரல் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன சொன்னா? யாருன்னு கேட்டோம்னா யாருன்னு தெரியலையா உங்களுக்கு குரல் கண்டுபிடிக்க முடியலன்னா. நான் குரலாம் கண்டுபிடிக்க முடியல, அதில் வேலை பார்க்கல, நான் வேறு வேலை பார்க்க அப்படின்ட்டு நான் கொஞ்ச நேரம் கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். நான் கோபத்தில் ஏற மாட்டி கோவம் வந்துட்டு உடனே 2-3 தடவை கொஸ்டின் கேட்டா. நான் விவேக்கு அவளுக்கு உடனே பேசினா ரொம்ப திமிரு ஏறி போயிடுது. நான் நந்தினி பேசுகிறேன், உங்களுக்கு நந்தினி யாரையும் தெரியாதான்னு கேட்கா. எனக்கு ஒன்று தான் தெரியும்னு இருக்கேன். அப்போ அது சொல்லல உங்கள் இன்சிடென்ட் என்னன்னு கேட்க ஏன்னு தெரியும் கேட்டால். நான் கொஞ்சம் வீம்புக்கு பேசினாலும் இந்த லாஸ்ட்டில் பார்க்க வாங்க என்னைய பார்க்கணும் போல இருக்குண்ணா, நான் வர முடியாது அப்படின்ட்டு. அப்புறம் அவளே கொஸ்டின் கேட்டா, நீங்கள் எங்கே இருக்கீங்க, மும்பையில் இருக்கீங்களா வேறு எங்கே இருக்கீங்களான்னு கேட்டா. நான் இதான் ஜாக்குன்னு ஃபாரின் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு. ஏற்கனவே அப்படி சொன்னேன். அப்புறம் சொல்லுதா 3 மாதம் இல்லைன்னா 6 மாதமா ஒரு டைம் மட்டும் என்னை வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு கிடக்கட்டும். அவளை கூடுதலாக இருந்தேன் போயேன் வந்தானே கூப்பிட்டா. அவன் கூட்டோட போக போய் தான் அது துமுறலாடுதான். கிடக்கட்டும் விடு, கொஞ்ச நாள் எப்படின்னா கிடக்கட்டும். உனக்கு தெரியும்ல, ஏன் நந்தினின்னு கூப்பிடக்கூடாது, உடனே சண்டைக்கு வந்துடுவா. நான் ஏன் நந்தினியா அப்படின்ட்டு. இன்னைக்கு எவ்வளோ துமுறு இருந்தால் ஏன் நந்தினியும்பா நான் கேட்டோம். எருமை அலை போகிற எருமை மாடு. நீ திருந்தவே மாட்டேன் நாயே. அவள் தான் வேண்டான்ட்டு இருக்கல, அப்புறம் எதுக்கு அவள் ஃபோன் பண்ணா நீ எதுக்கு பேசுது? அவன் தெரிஞ்சிட்டல, அப்போ கட் பண்ணி வைக்க வேண்டியதானே. அதுதான் எனக்கு என்ன, அவள் தான் தெளிவாக சொல்லிட்டா எங்கள் அப்பா பொண்ணுன்ட்டு. எப்போ பார்ப்பான் ஆனால் கிடக்கான். நீ சும்மா இருப்பாளா, டென்ஷன் படுத்துற. நீ ஏன் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டு இருக்க? உனக்கு தெரியும்ல என்னை பற்றி அவளை பற்றியும். அப்புறம் ஏன் இப்படி பேசுகிற? உனக்கு என்ன கோபம் மேலே சொல்லு. நான் அவட்ட அன்றைக்கி தெளிவாக சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நானும் தானே திட்டுறேன், அதே மாதிரி அவன் கொஞ்சம் கோவத்தில் திட்டுறேன், எனக்கு இப்படி ஆயிட்டுன்னு. அதுக்கு ஏன் அப்படி பேசுகிறேன்னு அவட்ட நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நீ இன்னும் ஏன் அவன் மேலே கோவமாக இருக்க சொல்லு. உன்கிட்ட பயந்து சொல்லலை, அது வேற கதை. நான் அங்கே தானே இருக்கேன், என்கிட்ட சொல்லணுமா சொல்லணுமா? அப்புறம் என்ன திமிரு அவளுக்கு? ஆ, அவளால் எவ்வளோ பெரிய பிரச்சனை இப்போ இது. ஆ, என்ன நடந்திருக்குன்னு பார்த்துட்டு தானே இருக்க நீ. இது தேவையா? சரி விடுடா, நடக்கணும்னு தான் நடந்தாகணும். அதுக்கு அவளை போட்டு என்னத்த சொல்ல, நான் கவனமாக வந்திருக்கணும்.
அதை தான் நானும் சொல்லிகிட்டு இருக்கேன். அவள் இந்த வேலையை பார்க்காம இருந்தால் நீ ரிலாக்ஸாலாம் இருந்திருப்ப. இதை யோசிச்சுட்டு வந்திருக்க மாட்டல, இப்படி ஆயிருக்காதுல்ல. சரி நடந்துட்டல, இப்போ அதை பேசி என்ன கிடைக்க போகுது சொல்லு. வீடு அதை நினச்சி அவடையே போட்டு டென்ஷன் படுத்திட்டு இருக்க. சரி இப்போ என்ன பண்ண போகிற? போறியா எப்படி பார்க்க? அவன் வாரம்னா கூட்டுற வேண்டியதுதானே.
அவன் இப்போ குமார் வீட்டில் இருந்தால் ஒரு நாள் பர்மிஷன் போட்டு சாட்டர்டே சண்டே வந்துடுவானான். இப்போ அங்கே வேறு இல்லைல்லாம், என் அப்பா வீட்டில் இருக்கானாம். அதனால் வந்து வர முடியாதான். டூருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வர முடியாதான். ஏற்கனவே டூருக்கு போயிட்டு வந்தாச்சுலாம், அதான் நீங்கள் வந்துட்டு போங்க அப்படின்ட்டு இருக்கா.
சரி அப்போ போயிட்டு தான் வாயேன்.
நீ தானே சொல்லுத அவள் கூட்டோன்னே போய் இந்த ஆட்டம் ஆடுதானே, அப்புறம் எதுக்கு நீ போகிற? போனேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
நீ சும்மா இரேன், எதுக்கு இப்போ அவன் மேலே கோவத்தை காட்டிகிட்டு இருக்க? அமைதியா இரு. என்ன பல்ல காட்டிகிட்டு இருக்க என்ன?
மேடமே கூப்பிட்டாங்க, பார்த்துட்டு வரலாம். ஆனால் இவன் இன்னும் கோவத்துல இருக்கான்.
அவனை நீ விடு, அவனை பார்த்துக்கலாம் விடு. நைட்டு கிளம்புறியா?
உடனே எப்படி கிளம்ப முடியும்? நாளைக்கு வேறு எப்படி வேலைக்கு வரேன்? சாட்டர்டே சண்டே தான் பார்க்கணும்.
அப்படி போறியா?
ஏன்டா கூப்பிட்டோன்னே நான் ஓடுறதில்ல, அந்த திமிரில் தான் அந்த ஆட்டம் போட்டுட்ருக்கான். அவளுக்கு தேவைன்னா அவளாக வருவா, நீ போய் அசிங்கப்படாத சொல்லிட்டேன். நானாக போகலடா, அவள் தானே பார்க்க வந்தாங்க. நீ பேசியிருக்கல, அதான் நடிச்சிருக்கா. நீ போகிறத எனக்கு விருப்பம் இல்லை சொல்லியாச்சு. ஒரு டைம் போகிறேன்டா, அவளே கூப்பிட்ருக்கான், போய் பேசி பார்க்கேன், வந்தானே கூப்பிட்றேன். அப்படி இல்லைனாலும் வீடு அப்படியே கிடக்கலாம், பால் காய்க்கணுமா? ஆ, பாலை ஏட்டு காய்ச்சி அவ்வளோ அங்கே ஏட்டு வச்சுட்டு வரேன். கூப்பிட்டும் போகலன்னா அதுக்கு வேறு கோவப்படுவாள். அப்புறம் எப்போ பால் காய்க்க சொல்லு?
அவளை வச்சு தான் காய்க்கணும் இல்லையா? இப்போ எங்களை பற்றி எப்படி தருது? எங்களெல்லாம் வச்சு காய்க்கணும்னு உனக்கு தோண மாட்டேங்குது என்ன?
அன்றைக்கி அவட்ட பேசும்போது அதான்டா சொன்னாவான், ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, மைனி இருக்காங்க, வச்சு பிள்ளைகளை வச்சு காய்ங்கன்னு தான் சொன்னான். நான் அவளுக்காக கட்டினது, அவளை வச்சு செஞ்சாவாடு கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு தான்.
வேறு ஒன்றும் கிடையாது எருமாடு. அப்போ மாச்சும் அவள் வீடுன்னு அவளுக்கு ஒரு ஃபீலிங் வரும்லடா. நாங்களும் அதான் விரும்புதோம். அவளை வச்சு நீ காய், எனக்கு அதில் ஒரு அப்செக்ஷன் கிடையாது. ஆனால் நீ போய் கூப்பிட்டா வந்தாளா வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் ஏன் அப்படி சொல்லுதுன்னு தான் நான் கேட்கேன். மறுபடியும் ஏன் அவளை போய் தாங்குத? அவட்ட சொல்லலைல்ல அவளுக்காக தான் கட்டினேன் வீடு அப்படின்னு. ஃப்ரெண்டு வீடுன்னுலாம் சொல்லி வச்சுருக்கேன். அதான் வரமாட்டேன்.
சொன்ன மட்டும் இருந்தாலும் உடனே வந்து பேசிடுவான். இப்போ சொல்லி பார்த்தோன்னே நீ நம்மளை தான் கட்டியிருக்கோன்ட்டு.
அவட்ட சொன்னேன், எப்போதும் சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சத்தம் போடுதெல்லாம் நீ வா பால் காய்க்க, பூஜையில் நீ இருக்கணும், நம்ம தான் இருக்கணும், அங்கே உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, நீ வந்து தெரிஞ்சுக்கோ, உனக்கு எல்லா டவுட்டும் கிளியர் ஆகிரும் நந்தினி, வாங்க வர மாட்டேக்கான்.
அதான் நானும் சொல்கிறேன், நீ கூப்பிட்ட மரியாதைக்கே வர மாட்டேன்ட்டா. அப்புறம் எதுக்கு அவளை தாங்குதான் நான் கேட்கேன். எதுக்கு அவள் கூப்பிட்டோன்னு போகணுங்க?
அப்புறம் வருத்தப்படுவாளாடா.
நீ இப்போ போய் கூப்பிட்டா மட்டும் வரன்றவாளோ இல்லை கேட்கேன்.
அவளே கூப்பிட்ருக்காண்ணா, போய் பேசி பார்க்க என்ன சொல்கிறானு, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம்.
அதுக்கு நீ ஏன் அங்கே போய் முடிவு பண்ணணும்? இப்போவுமே கால் பண்ணு. அவன் நம்பர் வந்துட்டுல உனக்கு, கால் பண்ணு.
இது ஏன்டா பார்த்துட்டு வரேன்டா.
சொன்னதை செய்ய முடியுமா முடியாதா உனக்கு? குழஞ்சிட்டு இருக்காத, ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டு பேசு. சரி பேசு, என்ன தான் சொல்லுதான்னு பார்ப்போமே.
ஹலோ.
நந்தினி.
சொல்லுங்கள்.
பிஸியாக இருக்கியா?
ஆமாம், பிஸியாக தான் இருக்கேன். என்னதான் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் ஏன் கால் பண்ணுறீங்க?
தேவையான நாயா உனக்கு? ம், பார்க்க கிளிக்க போகிறான் நான். அவன் ஒரு படியை நடிப்பு நடிச்சிட்டாதா. நீ கோவப்பட்ட உடனே நீ உடனே போ பின்னாடி. நல்லா தெரிஞ்சு வச்சு தான் இந்த வேலையை பார்த்துட்ருக்கான்.
என்னாச்சு கோவமா?
நான் ஏன் கோவப்பட போகிறேன்? நான் கால் பண்ணேன், என்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் திருப்பி இதே நம்பர்லேருந்து கால் வந்திருக்குல்ல, அதான் என்னன்னு கேட்டேன்.
ஒரு 2 நிமிஷம் பேச முடியுமா?
வேலை இருக்குது, பேச வேண்டாம்.
அதான் பார்க்க வாங்கன்னு கூப்பிட்டான்னா நீ இவன் இப்படி பேசுதான்.
ஒரு 2 நிமிஷம் நந்தினி, கோவப்படாத.
உங்களுக்கு என்ன யாருன்னே தெரில, நந்தினி யாருன்னு தெரியாது. இப்போ எப்படி நந்தினி நந்தினின்னு வாயில் வருது?
எதுக்கு கால் பண்ணிங்கன்னு கேட்காம இப்போ வேறு டென்ஷன் படுத்திட்டு இருக்கேன்.
அப்போதே சாரி சொல்லிட்டேன்ல, கால் பண்ண மாட்டேன்னு. அதான் நந்தினி யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நந்தினி தான் தெரியும் நீங்கள். ஓ, அந்த நந்தினி நினச்சிட்டிங்களோ? நான் அந்த நந்தினி இல்லை, சரியா?
உனக்கு இப்போ அவளை பார்க்கணும் போல இருந்துச்சா? அதுக்கு தான் அந்த சீன் போட்டுட்ருக்கீல கேட்க.
இப்போ என்ன சொன்னான்னா, கால் பண்ணு தெரியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கால் ஹிஸ்ட்ரி செக் பண்ணு, ஏறுமாடு இன்கமிங் கால் வந்திருக்கா இல்லையான்னு பாரு, டைம் பாரு. சும்மா போட்டு வெறுப்பேற்றிட்டு இருக்காத. ஒரு நிமிஷம் இரு, நான் கேட்குறதுக்கு மேலே பதில் சொல்லு.
நீங்கள் என்கிட்ட என்ன கேட்கணும், நான் உங்களுக்கு என்ன பதில் கொடுக்கணும்? உங்களுக்கு தெரிஞ்ச நந்தினி தான் நான் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல.
சும்மா கடுப்பேற்றிட்டு இருக்காத சொல்லிட்டேன், கேட்குறதுக்கு பதில் சொல்லு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ கால் பண்ணலாம், பதில் சொல்லி.
அதானே சொல்லிட்டு இருக்கேன், கால் பண்ணும்போது தெரியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னு. இப்போ ஏன் கால் பண்ணியிருக்கீங்கன்னு தானே கேட்கேன்.
நல்லா கேளு. சரி பார்க்க வாங்கன்னு கூப்பிட்டுடலாம்.
அதுக்கு தான் பதில் கொடுத்துட்டீங்களே. நானும் சாரி சொல்லிட்டேன்ல, இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன், கேட்க மாட்டேன், கால் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல. இப்போ என்னாச்சு?
சரி நான் பார்க்க வரேன், நான் நேரில் தான் வந்து கேட்கணும்னு பார்த்தேன். நான் இப்போவுமே கேட்கேன், பதில் கொடு.
நான் சொல்லிட்டேன்ல, இனிமேல் பார்க்கணும்னு சொல்ல மாட்டேன்ட்டு, கால் பண்ண மாட்டேன்ட்டு.
சாரி சொல்லிட்டேன்ல, வராண்டாம். என்ன கேட்கணும்? கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை.
தான் கொடுக்குற மரியாதையா இல்லை கேட்க? ஆ, நான் என்ன கேட்டுருக்கேன், நீ என்ன பற்றி பேசிகிட்டு இருக்க?
என்ன தெரியாதுன்னு சொல்கிறவங்ககிட்ட நான் என்ன மரியாதை கொடுக்கணும்?
ஃபோனை கட் பண்ணு நாயே. இனிமேல் நீ ஏதாச்சும் சொன்ன அடிச்ச போடுவேன். நான் ஃபோனை கட் பண்ணு.
சரி கூட நான் பேசி பார்க்கேன்.
வேண்டாம் நாயிரு, நான் இப்போ பார்க்க வரணுமா வேண்டாமா மட்டும் பதில் சொல்லு.
வேண்டாம்.
அப்புறம் ஏன் அப்படி சொன்ன நீ அப்போ? ஆ, என்னால் வர முடியாது, நீங்கள் வந்துட்டு போங்க ஒரு டைம் மட்டும். 3 மாதம்லாம் நான் 6 மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் வந்து பார்த்துட்டு போங்கன்னு ஏன் சொன்னேன்? ஆ,
வந்து ஏதோ ஒரு நினப்பில் சொல்லிட்டேன், விடுங்க.
நான் ஏற்கனவே அன்றைக்கி கேட்டேன், வீடு பால் காய்க்கணுன்ட்டு. அதான் நீ வரியா அப்படி பால் காய்க்கிறதுக்கு? நான் அப்படி வாரேன், லீவ் எடுத்துகிட்டு நான் பார்த்துட்டு வரேன்.
நான் தான் அன்றைக்கே பார்த்து சொல்லிட்டேன்ல, நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு. எல்லோரும் இருக்காங்களா, வச்சு காய்ங்க. நீங்கள் என்னை பார்க்க வராண்டாம், பால் காய்ங்க வந்து. நான் அதுக்கு ஒன்றுமே சொல்லலை. என்னைய பார்க்க வராண்டாம். நான் கேட்டது தப்பு தான், ஏதோ ஒரு நினப்பில் கேட்டுட்டேன். சரி வைங்க.
சரி, நீ தானே கால் பண்ண, நான் பதில் சொல்லிட்டலாம். அப்போ அதோட வச்சிருக்க வேண்டியதானே? பிரேக்கு நீ பார்க்க வாங்குங்க, எங்கே இருக்கேன்? இதெல்லாம் உனக்கு என்ன கேள்வி? இல்லை கேட்கேன், ஏக்கு நீ டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்க?
மன்னிச்சிருங்க.
இனிமேல் எனக்கு கால் பண்ணி இப்படி சொல்லு பார்க்க வாங்கணும், அதுக்கப்புறம் தான் இருக்கும் உனக்கு. நீ என்றைக்கு உன்னை நேரில் பார்க்கணும் கண்டிப்பாக நான் அடிச்ச போடுவேன். ஃபோனை வை.
என்னடா
பேசினாலும் அதான் கோவம் இருக்குது. நான் சொல்லுறதுக்கு முன்னாடி பறக்க நீ பார்க்க போகிறேன்னு நான் சொல்கிறத கேள, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். போவாதானே போவாத. சரி, பால் காய்க்க டேட்டை கொடுங்க, சண்டே வாக்கில் கொடுங்க டேட்டு. எல்லோரும் போயிட்டு காய்ச்சிட்டு வரலாம்.
நான் வரமாட்டக்கால்லாம் எப்படி கேட்பேன்?
வரமாடா கால்லாம் போய் பேசினா அது கூட மாட்டேன்ட்டியா. இப்போவுமே கால் பண்ணி கேளுன்னு டென்ஷன் படுத்திட்டியா. இனிமேல் எங்கேருந்து வருவா? வரமாட்டா.
கூப்பிட்ருக்கேன், வரலாம்ல, பார்க்கணும் போல் இருக்குல்ல எனக்கு. ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. ஆ
அமைதியான லைன் கட் பண்ணலையோவா?
மாமா, I love you மாமா. பார்க்கணும் போல் இருக்கு எனக்கு உங்களை.
என்னடா இப்படி சொல்லிகிட்டு இருக்கேன்? ஓட்ட அந்த பேச்சு பேசிட்டு.
நான் கட் பண்ணிட்டேன்னு பேசிகிட்டு இருக்கோம்.
இனிமேல் என்னை பார்க்கவே வர மாட்டீங்களா? நான் தான் சொல்லிட்டேன் வர முடியாதுன்னுட்டு, அப்பா இருக்குன்ட்டு. அங்கே வந்தாலும் அண்ணாட்ட பேச மாட்டேன். எப்படி எனக்கு வழி தெரியும் வர்றதுக்கு? பாப்பாவை பார்க்கையாச்சும் வருவீங்களா? எப்போ வருவீங்க? அன்னைக்காச்சும் நான் உங்களை பார்க்க முடியுமான்னு பார்க்கலாம். பாப்பா தான் நீங்கள் வீட்டுக்கு வந்து வாங்க மாட்டேன்ட்டீங்களே, உங்களை பார்க்க முடியாத அக்காட்டெல்லாம் சொல்லி விடுவீங்க.
என்னடா
உன்னை ஏமாத்திட்டு இருக்கா சொல்லிட்டேன், நம்பி மறுபடியும் கிளம்பாத. கொஞ்சம் இருடா, ஏன்டா இப்படி பண்ணுற? கேட்டுட்டு தானே இருக்க. நான் பேசினா வீம்புக்கு பேசிட்டு உட்காந்து என்ன செஞ்சுட்டு இருக்க பாரு. சொல்கிறத கேட்க மாட்டாக்கா, ஏற்றுனுக்கா. என்ன தோணுதோ அதான் செய்யணுங்க. ரொம்ப அடம் பிடிக்கா.
எல்லாம் நீ கொடுத்த இடம். என்ன செய்கிற?
உனக்கு என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டுட்டு தானே இருக்கேன். அப்புறம் என்ன செய்ய? அப்புறம் இப்போ நீ தான் சொல்லணும். என்ன சொல்லு, என்ன சொல்லணும் என்கிட்ட கேட்க? நான் தான் சொல்லிட்டு தானே இருக்கேன் போவாதுன்னு. கேட்டுட்டு தான்டா இருக்கேன். உட்காந்து ஆளுவா.
போவாதனா போகாத தான் நான் சொல்ல முடியும். நீ போனால் நான் இடத்த காலி பண்ணிடுவேன்.
நீ ஏன்டா இப்படி பேசுகிற?
அவனை எவ்வளோ அசிங்கப்படுத்துகிறான், மறுபடியும் நீ போகிறாங்க. இப்போ கால் பண்ண கொஞ்சமாட்டும் ரெஸ்பான்ஸ் பண்ணலாம். ஆ
நான் கோவமாக பேசினாலும் அவன் மறுபடியும் அவன் பார்க்க வாங்கன்னு சொல்லிட்டான். திருப்பியும் நான் பார்க்க வர மாட்டேன்னு சொன்னாலும் அதான் கோவம். அவளுக்கே தெரியும் நல்லா, பார்க்க வாங்கன்னு கூப்பிட்டா நான் போவேன்ட்டு. இப்படி பேசணுன்னா அவளுக்கு கூட வந்து கோவம் வந்துட்டு. இவ்வளோ நாள் வேலையை விட்டுட்டு வரேன் வரேன்னா இப்போ நீ அவளுக்குள்ள எனக்கு சொல்லியிருக்க, அப்புறம் என்ன தும்முற அவளுக்கு? சாரி போயிட்டு அவள் எதையாச்சும் யோசிச்சு வச்சு சொல்லிட்டு இருப்பான். சொல்லு போயிட்டுட்டா. நான் சொன்னதான் நீ போனேன்னா நானும் இடத்த காலி பண்ணி போயிட்டே இருப்பேன்.
நீ அவள் மேலே உள்ள கோவத்தை மட்டும் தான் பார்த்துட்ருக்க, இவனை பற்றி நீ யோசிக்கலை.
இவனுக்காக தானே எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருந்தேன். விடு, இனிமேலாம் அவன் செட் ஆக மாட்டான்.
அதை நீ சொல்லாத, அவன் சொல்லணும்.
அவன் இப்போ இல்லை எப்பவும் சொல்லிக்கிட்டே மாட்டான். நமக்கு எவ்வளோ பட்டாலும் பின்னாடி தான் போவான்.
அப்புறம் ஏன் நீ எப்படி பேசுற? விடு. நான் பார்த்தா இவன் பேசணும்னு கோவத்தில் பதிலுக்கு பேசுகிறான். நீ ஏன் இப்படி பேசி கஷ்டப்படுத்துற அவனை?
ஆனால் நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணாத சொன்ன கேளு, அவனுக்கு அது செட் ஆகாது, புரியுதா? நம்ம எவ்வளோ விட்டு கொடுத்தாச்சு, விட்டுரு, வேறு பார்ப்போம் அவனுக்கு. இவன் இப்படியே இருந்தால் ஒரு வேலையும் ஒழுங்காக பார்த்துக்கிட மாட்டான், அவன் நிம்மதியாக இருந்துக்கிட மாட்டான்.
அவன் முன்னாடி வச்சு சொல்லிட்டு இருக்க, இப்போ அற வாங்காத, பேசாமல் இரு.
அரைய சொல்ல என்ன பார்ப்போம். சரி, அவன் சந்தோஷத்துக்காக நம்மளும் விட்டு விட்டு போனான் ரொம்ப ஓவராக ஆடிட்டுருக்கான். விடு, ஒரு டைம் விடுறான், போய் பார்த்து பேசிட்டு வரேன், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் விடு. நான் சொன்னதான் துறை, நீ கிளம்பி போகணுன்னு நான் இடத்த காலி பண்ணி போயிடுவேன்னு சொல்லிட்டேன். அம்மா கிட்ட தான் நான் கேட்டுட்ருக்கேன். உனக்கு ரேஷ்மா ஓகே நான் நினைக்கிறேன், அந்த பொண்ணு உனக்கு பெஸ்ட்டாக இருப்பா, புரியுதா? அதுக்கு உண்டான வழியை பாரு, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ரெடியாகு. அவனை ஒரு இடத்துல இருக்க விட மாட்டான் நிம்மதியாக, புரியுதா? சந்தோஷமாக வைக்க மாட்டான், அது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நீ திரும்ப அவன் பின்னாடி போகாத, என்னை கோவப்படுத்தாத சொல்லிட்டேன். நான் ரேஷ்மாட்ட பேசுகிறேன், நீ ரெடியாகும், அவ்வளோதான் சொல்ல முடியும். இல்லை அவள் தான் வேணா நீ பார்க்க போ, தாராளமாக போனால் உன்னை ஒன்றுமே சொல்ல மாட்டேன். எனக்கு தேவை நீ சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். அதை நான் உன் கூட இருந்து பார்த்தாலும் சரி தான், நான் தூரமாக இருந்து பார்த்தாலும் சரி தான், எனக்கு தேவை உன்னோட சந்தோஷம் தான். அதான் உன் முடிவா போலாம். ஆமாம், கன்ஃபார்மாக.
நீ ஏக்கு இப்போ அவளை மாதிரி பிடிவாதம் முடிச்சிட்ருக்க? ஆ, இந்த ஒரு டைம் விடு, போய் பார்க்கட்டும், நேரில் போய் பேசட்டும், அவன் என்ன சொல்லுதான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
தெரியும் தானே அவன் சந்தோஷம் ஆகாதான்ட்டு. அப்புறம் நீ இப்படி பேசினா எப்படி? விட, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். அப்படியே விட்டு விட்டு தான் அவன் ரொம்ப ஆடுதா. இவன் அவன் பின்னாடி போயிட்டே இருக்கான். அது சரிப்பட்டு வராது. அவன் சந்தோஷமாக இருக்கானா சொல்லு? இல்லை.
அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு தான் கொடுக்கணும், வேறு என்ன செய்ய?
என்னத்தை செஞ்சு கொடுக்கணும் இனிமே அவனுக்கு? ஆ, இது வரைக்கும் செஞ்சு கொடுத்தது போதும். அவன் சந்தோஷமாக இல்லை.
அதான் அவன் சந்தோஷமாக இல்லைன்னு சொல்லட்டுமே.
அவன் எப்படி சொல்லுவான்? அவன் தான் சொல்ல மாட்டானே. அவன் தெளிவாக தான் இருக்கான். இவனை பைத்தியமாக்கிட்டு இவன் தான் மென்டல் மாதிரி அலைதான்.
வேறு என்ன தெரியுதல்ல, அப்போ அமைதியாக இரு.
அவன் அப்படியே விட்டுட்டே இருக்கணும் சொல்லு. அப்போ ஏற்கு இருக்க ரெண்டு பேரும். நீ தானே இப்போ சொன்ன சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு, அதை தான் நம்ம செய்யணும், புரியுதா? வீட்டுக்கு போகிறோம், போயிட்டு ரேஷ்மாட்ட பேசுகிறோம், அவ்வளோதான். அவள் ஓகேன்னு சொல்லிட்டான்னா சண்டே நம்ம அங்கே போகிறோம், டெல்லியில் போய் அவங்க வீட்டில் போய் பேசிட்டு வரோம், அவ்வளோதான்.
அவன்கிட்ட கேளு, நீ என்ன பிளான் போட்டுட்ருக்க?
அவன்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும்? அவன் இனிமேல் நான் சொல்கிறத கேட்பான். மீறி கேட்கலன்னா நான் சொன்னதை நான் செய்வேன். என்ன நான் சொன்னது சரி தானே? கேட்பலாம், பதில் சொல்லு. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கண்டா, ஆனால் இந்த விஷயம் வேண்டாம், புரியுதா?
அது உனக்கு நல்லா தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வேறு எந்த முடிவும் எடுக்காத நீ, புரியுதா? தேவையில்லாமல் அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுக்காத, எதையாட்டி பேசி மனசை குழப்பாத சொல்லியாச்சு, புரியுதா? அவசரப்பட்டு நீ முடிவு எடுக்க. நீ சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு அது வேணும், அவ்வளோதான். ஓகேடா, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், அதை நான் அமைச்சுக்கிறேன். எப்படி அமைக்கணுமோ அப்படி அமைச்சுக்கிறேன். நீ கொஞ்சம் பொறுமையாயிரு. ஒரு 40 வருஷம் டென்ஷன் படுத்தாத பாரா. நீங்கள் எத்தனை வருஷம் சார் சந்தோஷமாக இருந்தீங்க? விடுடா, அவளை கல்யாணம் பண்ணிட்டேன், அதுவே எனக்கு டெய்லி பெரிய சந்தோஷம் தான்டா. அது ஒன்றே போதும். அதான் நினச்சாலே எனக்கு டெய்லி சந்தோஷம் தான்டா. விடு.
சும்மா ஏதாவது டேட்டா கூப்பிட்டுட்டு இருக்காதா, டென்ஷன் ஆகிருவேன்.
கேட்டுட்டு தான்டா இருக்கேன். ம், எப்படி ஏசுனா திட்டிட்டு பிறகு மறுபடியும் உட்காந்து புலம்புது. முந்தி வாயே திறந்து பேச மாட்டான், இப்போ பதிலுக்கு பதில் பேசினா தான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. அது என்னோடதுல, அப்புறம் என்னைய மாதிரி தானே இருக்கும். அப்புறம் என் கூட இருந்தாலும் அப்புறம் என்னை மாதிரி பழக்கம் தானே வரும். ஒரு ஆள் வேணும்ல, விடு.
பேசல என்னை சமாளிக்காத, புரியுதா? விடுனா விட்டுரு, அவ்வளோதான்.
நீ அம்மா மாதிரி பேசிகிட்டு இருக்காதடா. எப்படி அவளை விட சொல்லுதா நீ சொல்லு. கொஞ்சம் நான் சொல்கிற கேளுடா, ஒரே ஒரு நிமிஷம், இந்த ஒரு டைம் எனக்கு டைம் கொடுறான், அப்புறம் அவட்டே சொல்லிக்கலாம், சரியா? நீ சொன்னதை அவன் என்ன முடிவு எடுக்கான்னு பார்த்துக்கலாம். நீ சொன்னதை நான் கேட்குறதா இருந்தாலும் அவட்ட முடிவு கேட்காம எதுவும் பண்ண முடியாது.
அவகிட்ட என்ன முடிவு கேட்கணும்?
விடுடா, நான் போய் பேசுகிறவளை நேரில் பார்த்து அவளை வராளான்னு பார்ப்போம். இப்படி வரலன்னா நான் நீ சொன்னதை சொல்லுவேன், சரியா? ஆனால் நான் இன்னொன்று சொல்லுதேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கா. ஒருவேளை அவள் வரலன்னா கூட நீ சொன்னதை நான் சொல்லுவேன். அதுக்கு அவள் சம்மதிச்சாலும், ஒருவேளை நீ சொன்னதை நான் ரெடியானாலும் என்கிட்ட சந்தோஷத்தெல்லாம் நீ எதிர்பார்க்க முடியாது, புரியுதா? நான் இடத்த காலி பண்ணி போயிட்டே இருப்பேன்.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது, புரியுதா? நீ ஒன்றும் பண்ணாண்டாம், நான் பேசவும் இல்லை அந்த பிள்ளைகிட்ட, விட்ரு. நான் இடத்த காலி பண்ணுறேன். இங்கே இருந்தால் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா பார்த்துட்டு இருக்க முடியாது, புரியுதா? நான் கிளம்புறேன்.
இப்படி பண்ணால் மட்டும் அவளை கூட வந்து கெட்ட பேர் வராதா நீ சொல்லு.
அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, புரியுதா? எனக்கு தேவை ஒன்றே ஒன்று தான்.
இந்த ஒரு டைம் கொடு, சரியா? நான் சாட்டர்டே போகிறேன், பார்த்து பேசிட்டு வரேன்.
எனக்கு விருப்பம் இல்லை, சரி, உனக்காக இந்த ஒரு டைம்.
ம் சரி.
வரலைன்னா நான் சொன்னதுக்கு ஓகேவா? உனக்கு சந்தோஷமாக இருக்கணும், அதையும் சொல்லிட்டேன்.
தெரிஞ்சு தான் பேசுறியா பாலா? ஆ, உனக்கு தெரியுதா இல்லையா? நான் இப்பவுமே எதுக்கு பேசிகிட்டு இருக்கேன்னு மட்டும்? ஆ, மனசில் அவளை வச்சுட்டு ஏன்டா அப்படி பண்ணுறேன்? ஃபஸ்ட் ஸ்டார்ட் லவ் பண்ணேன், அது வேற. இப்போ முடியாதுடா.
முடியுமா முடியாதான்னு நான் விளக்கம் கேட்கல. இந்த டைம் வரல அப்படின்னா நான் சொன்னதை நீ செய்யணும், அவ்வளோதான். மாற்றிக்க இருந்தே ஆகணும். இல்லைன்னா நான் சொன்னது கண்டிப்பாக நடக்கும். நீ ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறமா, ஓகேவா?
நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுகிறேன். ம்
ம் சாட்டர்டே போயிட்டு சண்டே நைட்டு கிளம்பிடுவேன்.
இந்த வாரம் சாட்டர்டே அவளுக்கு லீவா என்னன்னு தெரியலையா? லீவுனா நான் ஃப்ரைடே நைட்டே கிளம்புறேன். சாட்டர்டே நான் ஒரு நாள் லீவ் போட்டுக்கிறேன்.
அவள் லீவா எப்படின்னு எப்படி தெரியும்?
நீ பாரு எத்தனை நாள் சாட்டர்டேன்னு.
செகண்ட் சாட்டர்டேன்னு நினைக்கிறேன்.
அப்போ ஓகே, கன்ஃபார்மாக லீவாக தான் இருக்கும். அப்போ ஃப்ரைடே நைட்டு கிளம்பிடுறேன்.
போயிட்டு எப்படி பேசுவ? அவள் இப்போ அங்கே இருக்கா வீட்டில்.
ஆமாம், சாட்டர்டே காலைல போனால் அவள் எங்கே வீட்டில் போய் எப்படி கூட முடியும்? சரி, நான் நாளைக்கு காலைல கிளம்புறேன். நாளைக்கு ஈவினிங் போயிடுவேன், க்ளோசிங் டைம் கூட.
அவளை போய் நேராக போய் பேங்க்கில் போய் பார்த்து பேசுதேன். சரியா? அவள் பேசிட்டான்னா நான் மறுநாள் லீவ் எடுத்துக்கிறேன். சரியா? நான் அப்புறம் நான் சண்டே நைட்டு கிளம்புறேன். நான் பாஸ்ட்டை பேசுகிறேன். சரியா? என்ன போட்டு விடுங்க, நான் சைன் பண்ணி அனுப்பி விடுறேன். செக் பண்ணிட்டு அனுப்பிவிடுங்க. சரியா?
சரி சரி.
நான் சைன் பண்ணதுக்கப்புறமா நீ பிரிண்ட் போட்டு வைக்க சொல்லிடு. சரியா? ஹார்ட் சேவ் பண்ணி சொல்லிடு. இந்த வாரம் எண்டிங்கில் 3 சப்மிட் ஆகணும் நான் சொல்லியிருக்கேன். புரியுதா? நான் கால் பண்ணுறேன், இருந்தாலும் நீங்கள் அதை கொஞ்சம் கேர் பண்ணி போட்டு விடுங்க. அம்மா இவன் லைனில் இருந்தால கட் பண்ணிட்டாளா? இருமா லைன்லேயே இருக்கா பாரு, கேட்டிருப்பாளோ. நந்தினி, ஏன் நந்தினி?
வாட்சி லைனை கட் பண்ணவே இல்லையான்னு கூப்பிடுது.
நந்தினி
சொல்லுங்கள். சாரி, நீங்கள் கட் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சேன், நான் கவனிக்கலை. இப்போ நீங்கள் கூப்பிட்ட பிறகு தான் கேட்டுச்சு.
சரிம்மா, ஃபோன் எடுத்தேன், அதான் லைனில் இருக்குன்ட்டு. சரி ஓகே, வேலையை பார்த்துட்ருக்கியா?
ஆமாம், நான் கவனிக்கலை, நீங்கள் கட் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சிட்டு நான் வேலையை பார்த்துட்டு இருந்தேன் ஃபோனை வச்சுட்டு.
சரி ஓகேம்மா, சாப்பிட்டியா?
பையங்க எனக்கு வேலை இருக்குது,
சரி ஓகே, சாப்பிட்டுட்டு வேலையை பாரு.
நீங்களே கட் பண்ணிடுங்க.
ம் சரிம்மா. நல்ல வேலை கேட்கல. நந்தினி
இப்போ சொல்லுங்கள், என்ன சீக்கிரம் வந்துட்டியா? எதுவும் வாங்க வந்தியலப்பா? வேலை முடிஞ்சா?
வேலை முடியலை, எதுவும் வாங்கவும் வரல.
அப்புறம் என்னாச்சு? வீட்டு போறீங்களா? என்ன எப்படி கூப்பிட்டு போகலான்னு வந்தீங்களோ?
இல்லை, கொஞ்சம் லீவ் போட்டுட்டு தான் வந்தேன். நான் சொன்னாலும் அம்மா எங்கேயோ தண்ணி தோடுன்னு, அதான் சரி வர லேட்டாகும்லாம் கூப்பிட்டான், அதான் நானும் போகிறேன்.
அம்மாவும் நீங்களுமா?
ஆமாம், போயிட்டு வரது நேரம் ஆகலாமா, அப்புறம் ஒத்தியில் எங்கே வந்துக்கிடுவான்.
சரிப்பா, எவ்வளோ நேரம் ஆகும்? எப்போ போறியா?
கிளம்பி தான் கூட்டிகிட்டு வந்தேன். அங்கே வெளியே நிற்கா வேண்டிய பஸ் ஸ்டாண்டில்.
ரெண்டு பேரா?
ஆமாம், அவளும் சேர்த்தான் சொல்லுதேன்.
அவளை கொண்டுட்டு வந்திருக்கியே.
தியானும் போன அடிச்சு தியானம் இன்னும் வரல, ஃபோனை எடுக்கல. அப்புறம் பாப்பளை யார்ட்ட கொடுத்துட்டு போவேன், எப்போ வரேன்னு தெரில. அதான் கொண்டுட்டு போகிறோம். நம்ம சாப்பாடெல்லாம் பண்ணி தான் வச்சுருக்கான். சரியா? தியானம் வந்தானா நீனும் போ, போய் சாப்பிட்டுட்டு படுங்க, நாங்கள் வந்துடுவோம். என்னம்மா?
இப்போ நைட்டு அவ்வளோ அங்கே வர தூக்கிட்டு போறியே?
அப்புறம் என்ன செய்ய, நீ இங்கேருந்து வந்தவொடனே டயர்டாக இருக்கும்ப, அப்புறம் அவள் பார்த்துக்கிட்ட மாட்டா, நீ கஷ்டப்படலாமா? நானும் போகிறலாம், அவன் மட்டுமா தனியாக போகிறான், நான் பார்த்துக்கிட்டு போயிட்டு வரோம்.
ஆ வந்துட்டாளாக்கும்.
அம்மா ரெடி ஆனோன்னு அவள் ஒரே அழுவை சேலையை பிடிச்சிக்கிட்டு. அதுக்கப்புறம் தான் கிளப்பி கூட்டு வந்திருக்கேன். சும்மா தான் தாத்தா கிட்ட இருங்க, ஆச்சு இப்போ வந்துருவான்னு. எங்கே வா, ஒரே அலுவல் தான்.
அவள் எப்போதும் அப்படி தான் அழைப்பா. நீ அப்பா வந்துட்டா ஃபேன் சட்டையை மாற்றவே கூடாது. இது கூப்பிட வரனா கூட ஒரே அளவாக தான் அழைப்பா, தெரியாமல் தான் வரணும்.
எப்போதும் போல வீட்டுக்கு போயிடுவாளாம்மா?
ஆமாப்பா, போயிடுவேன் போயிடுவேன்.
பார்த்து போம்மா, வீட்டுக்கு போனோன்னு போகணுட்டு எனக்கு என்ன.
சரிப்பா, பைக்கில் போறியா?
வண்டியிலே போகலாம்னு சொன்னேன், உங்கள் அம்மா வேண்டாங்க. வண்டியில் போனால் குளிர்ந்த காற்று அடிக்கல, அவன் மோளுக்கு சளி பிடிச்சி விடுவோன்னு சொல்லி சத்தம் போடுதான். பஸ்ஸில் போகணும். வண்டி இங்கே போட்டு வந்தால் வந்தோடனே வந்துடலாம்மா வீட்டுக்கு.
இப்போ பாப்பா வேணால் தந்துட்டு போங்க, நான் போகும்போது வீட்டுக்கு கொண்டு போகிறேன்.
நீங்கள் போயிட்டு வாங்க.
நீ டயர்டாக இருப்பலாம்மா, அப்புறம் அவளை எப்படி சமாளிப்பேன்?
அம்மா சமையல்லாம் பண்ணிட்டாவன்னு சொன்னீங்களா?
பண்ணிட்டா தான் நீ வந்தால் கொஞ்சம் படுப்புன்னு தான் பார்த்தோம். அதான் இங்கே கொண்டுட்டு வரல. வந்தா அவள் அழுவா, அவளை பார்த்துட்டு வரமாட்டேன்பா, நீங்கள் போய் சொல்லிட்டு வாங்க அப்படின்னு.
ஒரு நாள் அவளை நைட்டு வெளியே கூப்பிட்டு போனது இல்லையப்பா. அது அப்பா இருக்கும்போது தான் கூப்பிட்டு போச்சு.
ஒன்றும் செய்யாதும்மா, நான் பார்த்துக்கிறேன், நான் போகிறலப்பா.
நைட்டு பைக்கில் வரும்போது பயந்துடக்கூடாதுல்லப்பா.
அது தூங்கிடுவாளாம்மா, அவ்வளோ நேரமாக முழிச்சிருக்கேன். உங்கள் அம்மா தான் கொண்டுட்டு போவாங்க. அப்புறம் உன்கிட்ட கொடுத்துட்டு போனால் நீ தான் சங்கடப்படுவாங்க. அவன் மொதல் தான் அம்மையை விட மாட்டக்கடா.
அவளுக்கு டவல்லாம் வச்சுருக்கீங்களா மூடுறதுக்கு?
நான் தண்ணி பட்டம் துண்டி எல்லாம் எடுத்து வச்சிருக்காம்மா அவளுக்கு.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
வீட்டு போனாலும் போக முடியுமா?
சரிப்பா, நான் போயிடுவேன், நீங்கள் போயிட்டு போனீங்க.
சரிம்மா, போயிட்டு வந்துடுவோம் என்னம்மா?
சரிப்பா, நைட்டு மேலே வாங்க.
சரிம்மா, வாரேன்.
ம் சரிப்பா.
என்ன என் அப்பா உள்ளேருந்து போகிறாரு, என்ன விஷயம்? கூப்பிட்டு வந்திருக்காரு, சொல்லி தான் போனாரா?
என்னாச்சு, நேரம் ஆகலையா? போக வேண்டாமா?
ஆமாம், என்ன அப்போ போம் சட்டை கொடுத்துட்டு வந்துட்டான்.
சரி, கொடுத்துருவாங்க.
நீ கொடுத்துட்டியா?
ஆ, கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
உங்கள் அப்பா எதுக்கு வந்துச்சு?
இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் வீடு, அதான் போகிறாங்களா அம்மாவும் அப்பாவும். அம்மா போகிறேன்னு சொல்லிச்சு, அப்புறம் அப்பாவும் நேராகவும் கூட்டிகிட்டு போகிறாங்களாம். அதனால் பாப்பாவை வீட்டில் விட்டுட்டு வரல, தனியாக ஆள் இல்லை, தங்கச்சி வரலையா, அதனால் நான் தூக்கிட்டு போகிறேம்மா, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு போகுது.
ஏன் தங்கச்சின்னு வரலையா?
அவளும் மகேஷும் எங்கேயாட்டும் எதையாட்டும் வாங்க போகிறேன்னு சுற்றிட்டு அலைவாவ, வாங்கிட்டு போவாவளாக இருக்கும். நான் தான் சுற்றலை காலேஜ் படிக்கும்போது, அட்லீஸ்ட் அவ்வளோ விளையாடி சுற்றிட்டு போட்டோம்.
சரி சரி
சரி, நான் உள்ள பேக் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் கொடுத்துட்டு வாங்க, போய் போவோம்.
ம் சரி. அப்புறம் தம்பி பேசணுமா இல்லையா?
பேசலை, நானும் கால் பண்ணலை.
அந்த ரெண்டு தம்பிட்டையும் பேசுவியா?
அதான் ஒருத்தன் திட்டிட்டான் அன்றைக்கி, நான் வந்துட்டு பேச மாட்டேன். மனோன்கிட்ட பேச வேண்டான்னு தான் பேசினேன்னா அப்புறம் அவன் நேராக கொண்டு அவங்ககிட்ட கொண்டு கொடுப்பான், பேச வைப்பான் ஸ்பீக்கரில் போட்டு. அதுக்கு தான் நான் கால் பண்ணல அவனுக்கு.
உங்கள் ஒய்ஃப்கிட்டே பேசுவியா அப்படி?
பேச மாட்டேன், அவன்கிட்டே பேச மாட்டேன். அப்புறம் அவன் மட்டும் பேசினா திட்ட மாட்டானா, அதனால் நான் பவிக்கு கால் பண்ணல. மைனி பேச தான் செய்வாவ, நான் தான் கால் பண்ணல. பேச வேணான்னு சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை யார்ட்டையும்.
Hello madam.
தம்பி நீ எப்போ வந்த? எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கேன். காலை இப்போ சரியாயிடுச்சா? வேலைக்கு போயிட்டேன்னு சொன்னா?
ஆமாம், வேலைக்கு போயிடுச்சு. ரொம்ப நாள் ஆயிட்டலாம், ஒரு வாரம் ஆயிட்டு.
பழைய மாதிரி நடக்கலாம் முடியுதா? வலிக்கா?
கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணால் அதில் கொஞ்சம் வலிக்கும்.
உடனே ஊருக்கு வந்துட்டா ஹாஸ்பிட்டல் செக் பண்ணையா?
இல்லை இல்லை, அங்கே இல்லாத ஹாஸ்பிட்டலாக நான் அங்கேயே செக் பண்ணியிருப்பேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருத்தவங்க பார்க்கணும் போல் இருக்குன்னாங்க, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
மேடம் நீங்கள் பேசிட்டு வாங்க, நான் நடந்து போயிட்டுருக்கேண்ணே.
நெல்லு நந்தினி,
பஸ்ஸை பிடிக்கல மேம், உங்களுக்கு அடிக்கடி பஸ் இருக்குது.
திரும்பி பார்த்தல, அப்புறம் என்ன?
எல்லாரையும் தான் பார்த்துட்டு போகிறோம் ரோட்டில் போகும்போது.
ஏன் நந்தினி?
நீங்கள் நின்று பேசிட்டு வாங்க, நான் போயிட்டுருக்கேன்.
ஓ, வேலை விஷயமா பார்க்க வந்தியோ? சரி சரி, பார்த்தாச்சா?
வேலை விஷயமாலாம் இல்லை, இங்கே என்ன பிரான்ச்சாக இருக்குது வேலை விஷயமா வர்றதுக்கு? இங்கே தான் வந்தேன் ஒருத்தவங்கள பார்க்க. சரி வெயிட் பண்ண வெளியே வரட்டுமே அப்படின்ட்டு உங்களையும் பார்த்துட்டு போகலான்ட்டு.
இங்கேயா பேங்க்லையா இல்லை வெளியிலையா? ஆனால் பேங்க்குள்ள அந்த மாதிரிலாம்
பேங்க்கில் வர வேண்டாம்னு தான் வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் அப்போ தான் வந்துட்டேன். என்ன உங்கள் ஃப்ரெண்டு அமைதியாக இருக்காங்களா, என்ன விஷயம்? போகிறேன் போகிறேன்னு மாதிரி இருந்துச்சு, போலையா?
ஏன் தம்பி அவளே போகிறேன், நானும் பிடிச்சி வச்சிருக்கேன், நீ ஏன் இப்படி சொல்லுத?
ஒன்றும் இல்லை.
போக சொல்லுங்க மேடம், நான் உங்களை தான் பார்க்க வெயிட் பண்ணேன். உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏங்கிட்டியா? ஏன் தம்பி?
உண்மையாக தான், தப்பெல்லாம் எடுத்துக்காதீங்க, தம்பின்னு சொல்லிட்டீங்க. உங்களுக்கு கொஞ்சம் பேசணுன்னு தான் வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரீயாக. ஆனால் கூட ஒரு பாடி கார்டெலாம் கூட்டு வந்துருக்கேன் உங்களுக்கு.
அவளே ஏற்கனவே பாவத்தில் இருக்கா தம்பி.
அப்படியே அவங்கள்ட்ட பேசுனதுக்கு அவங்க பாடி கார்டு கோவம் வருதா? திரும்பி முகத்தை காட்ட சொல்லுங்க பார்ப்போம்.
நான் போயிட்டுருக்கேன் மேடம், நீங்கள் மெல்ல வாங்க, நேரம் ஆயிரும். பஸ்ஸை விட்டுட்டுன்னா அவ்வளோதான்.
ஓகே மேடம், நேரம் ஆகுதுல, பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறீங்க, கிளம்புங்க. நானும் கூப்பிட்டாங்க வந்துட்டு, நான் ரிட்டன் டிக்கெட் போட்டிருக்கேன், நானும் கிளம்பணும், நேரம் ஆயிடுச்சு. இல்லை ஒன்று ஸ்கூட்டியை விட்டா தான் மச்சான் கொண்டு விடுவோம் ஏர்போர்ட்டில்.
சரி தம்பி, சரி வா நந்தினி போவோம்.
சரி வாங்க, நான் பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டுட்டு அப்படியே போகிறேன்.
இல்லை இருக்கட்டும் தம்பி,
அடுத்து தானே மேடம் பேசுனீங்க, டைம் ஆகுதுல, வாங்க கொண்டு விட்றேன்.
ரெண்டு பேர் இருக்கோம்ல தம்பி.
மேடம் உங்கள் செக்யூரிட்டியை விட்டுட்டு போக முடியாதுல்ல, கூட்டிகிட்டே போவோம் வாங்க.
போமா நந்தினி?
நீங்கள் போங்க, நான் நடந்து வரேன். போங்க, உங்களுக்கு தான் பஸ்ஸு பிடிக்கணும், போங்க.
எனக்காச்சும் பஸ் இருக்குது, உனக்கு தானே இல்லை? வா
தான் ஃபஸ்ட்டு பஸ்ஸை எடுப்பேன், எனக்கு அதுக்கப்புறம் தான் எடுப்பேன். நான் அதுக்குள்ளே நடந்து வந்துடுவேன் வேகமாக, நீங்கள் போங்க.
ரெண்டே நடந்தே போவோம். ஆனால் தம்பி கூப்பிடுதாம்ல,
அதான் நானும் சொல்லுதேன், கூப்பிடுதாங்கல்ல, நீங்கள் போங்க, நான் நடந்து வரேன்.
உன்னைய மட்டும் எப்படி தனியாக விட்டுட்டு போக முடியும்? வாயே, ரெண்டு பேரும் கொண்டு போகிறாங்கல்ல.
வேண்டாம் மேடம், சொன்னால் கேளுங்க, நீங்கள் போங்க. உங்களை கொண்டு முதல்ல விட சொல்லுங்கள், நேரம் ஆகுதுல்ல, போங்க.
என்னாச்சு மேடம், டைம் ஆகுதுல, வாங்க.
தம்பி அவள் வரமாட்டேக்க தம்பி,
அப்புறம்
அவள் நடந்து வராங்க.
சரி ஓகே, அப்போ நடந்து வரட்டும், வாங்க நான் உங்களை கொண்டு விடுதேன்.
ஏன் தம்பி எப்படி சொல்லுத?
வரலன்னா அப்புறம் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் வாங்க, நான் உங்களை கொண்டு விடுறேன். உங்களுக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆகிட்டல.
நீங்கள் போங்க மேடம், நான் வந்துடுவேன், போங்க.
சரி, ஏன் தம்பி அவளை விட்டுட்டு வந்துட்டேன்?
அப்புறம் வரணும்ல, அது என்ன கொழுப்பு. நானாக வந்தால் கோவப்படலாம், அவள் தான் எனக்கு பார்க்கணும் போல இருக்கு, நீங்கள் வாங்கன்னா வந்திருக்கோம்ல, அப்புறம் என்ன திமிரு அவளுக்கு?
நீ ஃபாரின் போயிட்டுல சொன்ன?
இல்லை இல்லை, அங்கே போகல, நான் மும்பையில் தான் இருந்தேன். சும்மாவே விட மாட்டானுவேன். இப்போ வேறு எப்படின்னு விட மாட்டாக்கானுவேன். அப்புறம் பாஸ் அங்கே போகணுன்னு சொல்லலை, இவன் வேறு கோவத்தில் இருக்கல்ல. வேலை இங்கே நிறைய இருக்குது, அங்கே போயிட்டோம்னா இங்கே உள்ள வேலை பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ அவனும் வேறு இங்கே இருந்தானுவேன், முடியலைன்னு. அதனால் எல்லா வேலையும் பெண்டிங்கில் கிடக்கலாம், முடிக்கணும். அப்புறம் இவன் வேறு கோவத்தில் இருக்கு.